வணக்கம் நண்பர்களே, welcome to Vijayakumar IAS Academy. TNPSC Group 1 examination 2025க்கு எப்படி தயாராகுவது அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். So how to prepare TNPSC Group 1 examination அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, TNPSC exam Group 1 exam பொறுத்தவரையும் மொத்தம் 3 கட்டமா இருக்கு. முதல் கட்டம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் வந்து ஸோ 175 + 25, ஸோ 175 வந்து ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அண்ட் 25 வந்து ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரே ஒரு எக்ஸாம் தான். ஸோ ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025 நடக்க போகுதுன்னு சொல்லி ஆல்ரெடி வந்து ஆனுவல் பிளானர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வந்து. ஸோ அடுத்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் 4 பேப்பர் இருக்கு. ஸோ அதில் தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு ஒரு பேப்பரும், 3 பேப்பர் வந்து ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேப்பரா இருக்கு. ஸோ மொத்தம் 4 நாள் எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 நவம்பர் அல்லது டிசம்பர் நடக்கும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து டிசம்பர் மாதம் 2024 வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடக்க இருக்கு. ஸோ அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அடுத்த ஆண்டு வந்து நவம்பர் ஆர் டிசம்பர் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 மந்த்ஸ்ல உங்களுக்கு இன்டர்வியூ அப்படின்றது இருக்கும். ஸோ ப்ராபப்ளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி, மார்ச் அல்லது ஏப்ரல் இந்த 3 மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரவில்லை 2026 எலெக்ஷனுக்கு அதுக்கு முன்னாடி இன்டர்வியூ நடந்து ரிசல்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா TNPSC group 1 examination தமிழ்நாட்டிலே இதுதான் வந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ இந்த எக்ஸாமினேஷன்ல உங்களுக்கு deputy collector, DSP, assistant commissioner, commercial tax சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு. இதுல பெரும்பாலான டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டிசி அண்ட் டிஎஸ்பி அப்படின்றத டார்கெட் வச்சு படிப்பீங்க அப்படின்னு நல்லாவே தெரியும் வந்து. ஸோ இப்போ நீங்க அதை அடையணும் அப்படின்னா வந்து அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த எக்ஸாமை பொறுத்தவரையும் வந்து எது சுலபம் எது கஷ்டம் அப்படின்றத விட நீங்க டெப்டி கலெக்டர் ஆகணும், டிஎஸ்பி ஆகணும் அப்படின்னு கனவு நனவாகிறதுக்கு எந்த கட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னா மெயின்ஸ் முதன்மை தேர்வு தான். காரணம் என்ன அப்படின்னா இங்க வந்து 3 எக்ஸாம் வந்து எழுதுவீங்க, மொத்தம் 4 எக்ஸாம். அதுல 3 எக்ஸாம் வந்து எழுதக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா 750 மார்க்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு மெரிட் பேஸ்ல செலக்ட் பண்ணும்போது அந்த மார்க்ஸ் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்புறம் இன்டர்வியூ வந்து 100 மார்க். ஸோ அப்போ டோட்டலாக 850 மார்க் வச்சு தான் என்ன பண்ண போறாங்கன்னா வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்போ ப்ரிலிம்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா பாஸ் பண்ணா மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ ரொம்ப முக்கியமான கட்டமா எது இருக்கு அப்படின்னா வந்து அந்த 850 மார்க் வச்சு தான் மெரிட் லிஸ்ட் போது அதுல 750 மார்க் வந்து மெயின்ஸ்ல முதன்மை தேர்வுல இருக்கு அப்படின்னும் போது அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துக்கும் போது ப்ரிலிம்ஸ் வேறையா மெயின்ஸ் வேறையா அப்படின்ற மாதிரி குழப்பம்லாம் இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்ஸ் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியாச்சு. ஏன்னா அதுல 750 மார்க் டோட்டலாக 850 மார்க் வச்சு ரேங்க் போட போறாங்க. அதுல 750 மார்க் மெயின்ஸ்னால அதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ மெயின்ஸ்ல மொத்தம் எத்தனை யூனிட் இருக்கு ஜிஎஸ்ல ஜெனரல் ஸ்டடீஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 யூனிட் இருக்கு. வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு ஜஸ்ட் குவாலிஃபைங் நேச்சரா இருக்கும், பாஸ் பண்ணா போதும் அப்படின்னா அது சுலபமா பாஸ் பண்ணிடுவீங்க. தமிழ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டா நீங்க 10th வரையும் படிச்சிருந்தீங்க அப்படின்னு டெஃபினட்டா வந்து அது வந்து பாஸ் பண்ணிடலாம். அதனால அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நம்ம கவனம் எல்லாமே எது மேல இருக்கணும் அப்படின்னா வந்து இந்த 3 பேப்பர் மேல இருக்கணும். இந்த 3 பேப்பர்ல மொத்தம் 9 யூனிட் இருக்கு. ஃபர்ஸ்ட் யூனிட், மொதல் யூனிட் வந்து 9வது யூனிட் வரையும் இதெல்லாம் அப்படியே ப்ரிலிம்ஸ்ல வருதா வராதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரிப்பரேஷன் எப்படி கொண்டு போனா கரெக்டா இருக்கும் அப்படின்றத சொல்றேன். ஸோ அப்போ group 1 mains examination பொறுத்தவரையும் 9 யூனிட்ஸ்ல ஜிஎஸ் பேப்பர் 1 நம்ம எடுத்துப்போம். அந்த பேப்பர்ல மொத்தம் 3 யூனிட் இருக்கு. ஸோ அதுல 3 யூனிட்ல என்னென்ன இருக்குன்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி வந்து நவீன இந்திய வரலாறு இருக்குல்ல, ஸோ அது இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட்டா வந்து உங்களுக்கு சோசியல் இஷ்யூஸ் சமூக பிரச்சனைகள் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது. தேர்ட் வந்து என்னன்னா எத்திக்ஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ அப்போ இந்த 3 யூனிட் அப்படின்றதுல வந்து அந்த ஃபர்ஸ்ட் மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படியே ப்ரிலிம்ஸ்ல இருக்கு வந்து. அடுத்து சோசியல் இஷ்யூஸ் அப்படின்றது எக்கனாமிக்ஸ்ல அதிகமாக அந்த கண்டென்ட் வந்து இருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு யூனிட் 8ல எத்திக்ஸ் பேஸ் பண்ண கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதுல குறிப்பா வந்து சங்க இலக்கியங்கள் அறநூல்கள் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள், அதுல திருக்குறள் தொடர்பான கேள்விகள் அப்படின்றது அங்க வரும், அது இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, ஸோ அப்போ 3 யூனிட்ல மேஜரா வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து நமக்கு அப்படியே வந்துட்டு இருக்கும். அண்ட் ஜிஎஸ் செகண்ட் பேப்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாலிட்டி அப்படியே நமக்கு எங்க இருக்கு அப்படின்னா ப்ரிலிம்ஸ்லயும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் செகண்ட் யூனிட் என்ன அப்படின்னா ஜிஎஸ் பேப்பர் 2ல ரெண்டாவது யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து அப்படியே அங்கேயும் இருக்கு. அடுத்து தேர்ட் யூனிட் என்ன அப்படின்னா வந்து தமிழ் சொசைட்டி, அது அங்க அப்படியே யூனிட் 8ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ் பேப்பர் 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து ஜாகிரபி அப்படியே இருக்கு. செகண்ட் யூனிட் வந்து என்விரான்மெண்ட். அந்த என்விரான்மெண்ட் அப்படின்றது எங்க இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஜென்ரல் சயின்ஸ்க்குள்ள என்விரான்மெண்ட் அண்ட் இக்காலஜின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்க வந்து கவர் ஆகுது. அண்ட் தேர்ட் யூனிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் அப்படின்றது அப்படியே ப்ரிலிம்ஸ்ல இருக்கு. ஸோ அப்போ நம்ம ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் அண்ட் ப்ரிலிம்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கு. அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ப்ரிலிம்ஸ்ல வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ நம்ம மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் அப்படின்றது நமக்கு ப்ரிலிம்ஸுக்கும் யூஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வந்து ரெண்டாவது, இப்போ பெரும்பாலான மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்கு, நான் இப்போவே தயாராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலமா அதுக்கு தயார்படுத்துறதுக்கு புத்தகங்களை வாங்குறது, படிக்க ஆரம்பிக்கிறது, நோட்ஸ் மேக்கிங் பண்றது, டெஸ்ட் எழுதுன்னு சொல்லி போறாங்க வந்து. அப்படி பண்ணிட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கான டைம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி வந்து ஒரு 100 டேஸ் தான் இருக்கும். இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த 100 நாள்ல இந்த 9 சப்ஜெக்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம வந்து நோட்ஸ் எடுக்கணும், அடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், டிஸ்கிரிப்டிவ் அகைன் நீங்கள் ஸ்கூல் டேஸ் 12th வரையும் நீங்கள் வந்து எப்படி டிஸ்கிரிப்டிவ் எழுதிருப்பீங்க, அந்த 11th 10th 11th 12th எப்படி டிஸ்கிரிப்டிவ் எழுதிருப்பீங்களோ அதே மாதிரி போகணும். இல்லை காலேஜில் நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் எழுதணும், அந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் எழுதணும் வந்து. ஸோ இப்போ எப்படி இருக்கணும், நம்ம ஆன்சர் பேப்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெக்கார்ட் நோட் புக் வந்து சப்மிட் பண்ணுவோம்ல, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுவீங்களா, பண்ணும்போது எவ்வளோ அழகாக அதை எழுதி வந்து டயக்ராம்லாம் போட்டு அந்த அண்டர்லைன்லாம் பண்ணி பாக்ஸ்லாம் போட்டு டேபிள்லாம் போட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக சப்மிட் பண்ணுவீங்களா, ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய மெயின்ஸ் ஆன்சர் பேப்பர் ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேப்பர் இருக்க போகுது வந்து. ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம என்னன்னா பார்க்காம எழுத போகிறோம் வந்து. ஸோ அதே மாதிரி அவங்க கேட்குற கேள்விக்கு ரெலவெண்ட்டாக எழுதணும் வந்து, ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணணும் வந்து, இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் கொடுக்கறது, டயக்ராம் போடுறது, மேப் போடுறது, ஃப்ளோ சார்ட் போடுறது, பை சார்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முடியாது. ஏதாவது ஒன்று தான் பண்ணலாம். ஒன்று படிச்சு முடிக்கிறதுக்குள்ள மெயின்ஸ் எக்ஸாம் வந்துடும், அப்படி இல்லை அப்படின்னா வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறதுக்குள்ள வந்துடும். அப்புறம் எங்க நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அப்போ ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்ஸ்க்கான வேலையை வந்து ஃபர்ஸ்ட் பண்ணிடணும் வந்து. பண்ணிட்டு அதில் நம்ம ஒரு 70% கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டோம்னா தான் அடுத்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 30% கவர் பண்ணும்போது அங்கே ரிவிஷன் பண்ணுறதுலையும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுலையும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னா வந்து மெயின்ஸ்லாம் நமக்கு அதிகமான மார்க் வரும். ஸோ அந்த 750க்கு நம்ம எடுக்கிற மார்க் அப்படின்றத வச்சு தான் நமக்கு வந்து டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி அப்படின்னு சொல்லி போஸ்டிங் வந்து கிடைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் மெயின்ஸ், அப்புறமா ப்ரிலிம்ஸ், திருப்பி மெயின்ஸ் போனீங்கன்னா டெஃபினட்டாக மெயின்ஸ்ல அதிகமான மார்க் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ நம்மளுடைய அகாடமியில் வந்து நம்ம என்ன இதுக்கான பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஜனவரி 1ஆம் தேதி நம்ம வந்து MPCM batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து யூனிக்காக இருக்கும். தமிழ்நாட்டில் நம்ம வேற எங்கேயுமே வந்து இந்த மாதிரி பண்ணுறது இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க, மாணவர்களே சொல்கிறாங்க. ஸோ அதனால அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஸோ அப்போ மெயின்ஸ், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி மூணு கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கோச்சிங் கைடன்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸஸ் வந்து ஸோ மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படின்றது பெரும்பாலும் சரியாக வந்து மற்ற இடத்துல நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களே குறையா வந்து சொல்கிறாங்க வந்து. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைவ் கிளாஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ மெயின்ஸ் கிளாஸஸ் வந்து லைவ் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் பேட்ச்ல. இப்போ அடுத்த பேட்ச் வந்து நம்ம ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ லைவ் கிளாஸஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெயின்ஸ்க்கான லைவ் கிளாஸஸ் வந்து இருக்கு ஒன்று வந்து. செகண்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து. ஸோ அப்போ நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கான லைவ் அண்ட் ரெக்கார்டட் கிளாஸ் ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ஹவர்ஸ் வந்து கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ் பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு லைனும் வந்து இது இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணணும், இதை அண்டர்லைன் பண்ணணும், இது எக்ஸாம்பிள் இப்படி கேட்பாங்க, இப்படி எழுதணும்னு சொல்லிட்டு கிளாஸஸ்ல டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்கள் அப்படியே நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு அதை திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணணும். இது ஒன்று. ஸோ அப்போ மெயின்ஸ்க்கு நான் இப்போ வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி அதில் வந்து நோட்ஸ் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ப்ரிலிம்ஸ் யூஸ் ஆகும்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா இங்கே நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன அப்படின்னா இப்போ ஹிஸ்ட்ரி அப்படி மாடர்ன் இந்தியா நோட் புக் போட்டிங்க அப்படின்னா ஸோ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே வந்து அங்கே ஒன்றா எழுத போறீங்க, நல்லா ரிவைஸ் பண்ண போறீங்க. படிக்கும் போது எது வந்து ப்ரிலிம்ஸ் எது மெயின்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு கிளாஸ்லேயே நான் டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லிடுவேன். ஸோ அப்போ ப்ரிலிம்ஸ்க்கு இது இப்படி படிக்கணும், மெயின்ஸுக்கு இந்த மாதிரி படிச்சு நம்ம ரிவிஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். ஸோ நீங்கள் அந்த பேட்டர்னில் ஃபாலோ பண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னாவே போதும் வந்து. ஸோ அப்போ மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படின்னு ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா அட்டன் பண்ண போறீங்க ஒன்று. நெக்ஸ்ட் அந்த ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி பிஃபோர் ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம மெயின்ஸ் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 14 புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணணும். அந்த 14 புக்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து யூனிடைஸ் புக்ஸ் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து 10 மார்க் 15 மார்க்ஸ் வந்து ஆன்சர் நோட் புக் அப்படின்றது இருக்கும். Plus previous year question bank அப்படின்னு சொல்லி இருக்கும் வந்து. ஸோ சில யூனிட் மட்டும் நமக்கு பெருசாக இருக்கனால அது ரெண்டா பிரிச்சு போடுறதுனால டோட்டல் நம்பர் ஆஃப் புக்ஸ் வந்து மெயின்ஸ்க்கு வந்து 14 புக்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும் வந்து. ஸோ அந்த புக்கை பேஸ் பண்ணி தான் கிளாஸ்ல நான் ஒன்று நடத்துவேன், புக்கில் ஒன்று இருக்கும், நீங்கள் போய் படிச்சுக்கோங்க, அதில் ஏதாவது டவுட் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லவே போகிறதில்ல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக் பேஸ்டு கிளாஸ். புக்கில் உங்ககிட்ட என்ன இருக்குது, இப்போ எக்ஸாம்பிள் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழில் புக் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷில் இருக்கும். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பைலிங்குலா போட்டு பைலிங்குல் பிடிஎஃபாக ரெண்டு பக்கமும் போட்டு உங்களுக்கு கிளாஸ் நடத்திடுவேன். ஸோ அப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட் வந்து இங்கிலீஷில் இது வந்து எனக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்த்துக்கலாம் வந்து. ஏன்னா நெட்டில் சர்ச் பண்ண போகிறேன், ஏதாவது நான் இப்போ பார்க்க போகிறேன் அப்படின்னா. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் எனக்கு புரியல, தமிழில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சின்னா தமிழ். ஸோ அப்போ கிளாஸஸ்ல நான் நடத்தக்கூடிய உங்கள் புக்கில் இருக்க கண்டென்ட் தான் அப்படியே போர்டுக்கு வரப்போகுது. ஸோ அந்த கண்டென்ட் பைலிங்குலாக இருக்கும். ஸோ அதையே வந்து அனடேஷனோட நான் அண்டர்லைன் பண்ணி மார்க் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம், புக்கில் அண்டர்லைன் பண்ணிக்கலாம், பண்ணிட்டு நீங்கள் அதை வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் தான் எப்படி இருக்க போகுது அப்படின்னா மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அண்ட் நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறது. ஸோ அப்போ நீங்கள் இந்த புக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஸ் பண்ணி நம்ம கிளாஸ் கொண்டு போகிறோம். இது வேற எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா புக் பேஸ் பண்ணி கிளாஸஸ் கிடையாது அப்படின்னு தான் மாணவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறாங்க. அந்த டெஸ்டஸ் அப்படின்னு பொறுத்த வரையும் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் வந்து. ஸோ டெய்லி டெஸ்ட் அப்படின்றத நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். காரணம் என்னன்னா வீக்லி வந்து ஒரு 250 மார்க்ஸ் டெஸ்ட் எழுதுங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு சிரமமாக ஃபீல் பண்ணுறாங்க வந்து. ஸோ அப்போ டெய்லி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரையும் என்ன பண்ணுறோம், 4 நாளுமே உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் இருக்கும். ஸோ அதில் 10 மார்க்ஸ் 15 மார்க்ஸ் 2 கொஸ்டின் எழுதுவீங்க. எழுதி அதை வந்து ஃபேக்கல்ட்டி எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கும்போது பார்த்தோன்னே பரவாயில்லையே நம்ம எழுதுனதுக்கு ஃபீட்பேக் வந்து இப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் நீங்கள் அடுத்தடுத்து எழுதுறதுக்கு காரணமாக இருக்கும் வந்து. ஸோ இப்போ அந்த வாரம் என்ன சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக டெய்லி டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. ஸோ அதுக்கான கிளாஸ் வீடியோஸ் கொடுத்துரும் வந்து. அந்த டெஸ்ட் எழுதிட்டீங்க அப்படின்னா அதை பேப்பர் வந்து ஃபேக்கல்ட்டி அந்த டாப்பர்ஸ் எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுப்பாங்க. ஸோ அந்த டாப்பர்ஸுடைய ஃபீட்பேக்கும் அந்த ஃபேக்கல்ட்டியோட ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் ஆன்சர் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வந்து. ஸோ இதையும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் வந்து. அண்ட் செகண்ட் வந்து என்ன அப்படின்னா வீக்லி டெஸ்ட். வீக்லி டெஸ்ட் அப்படின்றதுக்கு டோட்டலாக 20 கொஸ்டின்ஸ் இருக்கும். 10 மார்க்கில் 10 கொஸ்டின்ஸ் அண்ட் 15 மார்க்கில் 10 கொஸ்டின்ஸ் சொல்லிட்டு 250 மார்க்ஸில் டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ அதுக்கான கிளாஸ் வீடியோஸ் அதையும் கொடுத்துரும். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த ஆன்சர் கீ போயிட்டு படிச்சுட்டு அதுலேருந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு முடிஞ்சா பார்க்காம எழுதி பார்த்துட்டு அப்புறம் டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஸோ அங்கேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் வந்து 1-to-1 feedback வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேப்பர் எவாலுவேட் பண்ணி ஒரு topper or senior faculty evaluate பண்ணி கொடுத்துருவாங்க. அது அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அகாடமியில் வந்து மென்டரிங் சப்போர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு 5 மெம்பர்ஸ் இருக்காங்க, இன்க்ளூடிங் நானும் சேர்த்து. ஸோ உங்களுக்கு இந்த டீம்ல இருந்து கால் வரும். கால் பண்ணி உங்களுக்கான ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது டவுட் இருக்கு, நான் இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குமா, நான் இதை பண்ணலாமா வேணாவா, நான் இப்படி படிக்கலாமா அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். At same time mentoring support வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் நான் அவைலபிளாக இருக்கேன். அந்த டெய்லி கிளாஸஸ் லைவ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறீங்க அப்பயும் கேட்கலாம். அப்படி இல்லை பர்சனலாக கேட்கணும் அப்படின்னா ஃபோனில் நம்ம அகாடமியோட அந்த ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க மூலியமாக என்ன கனெக்ட் பண்ணலாம். கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான மென்டரிங் சப்போர்ட் வந்து நான் வந்து டெஃபினட்டாக ப்ரொவைட் பண்ண போறேன். இது நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம பண்ண போகிறது. அப்போ நம்ம டெய்லி டெஸ்ட் வந்து 36 டெஸ்ட் மெயின் டெஸ்ட் எழுதிருவீங்க, வீக்லி டெஸ்ட் வந்து 9 எழுதுறீங்க, அண்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 6 அப்படின்னு போட்டுருவீங்க. ஸோ இது எல்லாமே ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம பண்ணி முடிச்சிருவோம். இந்த டெய்லி டெஸ்ட் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு 1 hour போதும் ஃப்ரெண்ட் வந்து டெய்லி ப்ரிப்பரேஷனில். அப்போ ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷன் அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது, டெஃபினட்டாக பண்ணாது வந்து. அண்ட் வீக்லி டெஸ்ட் அப்படின்றது வந்து அது ஒரு 3 மணி நேரம் எழுத போறீங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒரு நாள் போதும், அவ்வளோதான். ஒரு நாள் 1.5 நாளில் உங்களை ப்ரிப்பேர் பண்ண வச்சிருவேன். ஏன்னா அதுக்கான கிளாஸ் வீடியோஸ் நான் கொடுத்துட்றேன். ஸோ அப்போ அதுக்கான வீடியோ கொடுத்துறேன். ஸோ அந்த 20 கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணி ஸோ அதை வச்சு நீங்கள் அதையும் ரெடி ஆகலாம் வந்து. ஸோ அப்போ மெயின்ஸ் அப்படின்றது டெஃபினட்டாக நம்ம வந்து இங்கே வந்து கவர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று daily test and weekly test practice, அது மூலியமா அவங்களுடைய டெஸ்ட் ப்ரெசன்டேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். செகண்ட் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து. ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது அப்படின்னு பண்ணீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் ஒன்று பண்ணிடலாம். அப்போ உங்ககிட்ட சாலிடான நோட் புக் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சூப்பரான கண்டென்ட் வந்து இப்போ நம்ம கிளாஸ்ல கொடுக்குற கண்டென்ட் எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்து வேற லெவலில் இருக்கும் வந்து. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கிளாஸில் இதை படிச்சிங்களா, ரிவிஷன் பண்ணீங்களா அப்படின்றத நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போ உங்களை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் முக்கியமான விஷயம் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க வந்து. ஸோ அப்போ நீங்கள் எப்படி ஷெடியூல் போடணும், அந்த ஷெடியூல் எப்படி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், டெய்லி ஷெடியூல் எப்படி போடணும், ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளுக்கான பிளான்லாம் போட்டுட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து சக்ஸஸாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் இன்புட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்து வந்து உங்களை ஃபுல்லாக டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபைன் டியூன் பண்ணுறது அப்படின்றது அந்த பேட்சோட நோக்கம் வந்து. அண்ட் செகண்ட் வந்து ப்ரிலிம்ஸ். ப்ரிலிம்ஸ்க்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா again regular classes, live classes வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி நம்ம பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் மெயின்ஸ் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடும். அடுத்து ஜனவரி 20லேருந்து வந்து உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கான லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா, ஏன்னா ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. எதுனா மெயின்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொண்டு போறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மெயின்ஸ் உங்களுக்கு பேட்டர்ன் செட் ஆயிடும். செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுத்தையும் ஒன்றா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக உங்களை ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ப்ரிலிம்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ஜனவரி 20 வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ லைவ் கிளாஸஸ் இருக்கும். மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 1 வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும் வந்து. ஸோ இன்னைக்கு நடத்தின கிளாஸ் நாளை காலையில் வந்தோடனே மொதல் 10 நிமிஷம் வந்து டெஸ்ட் போட சொல்லுவோம். டெஸ்ட் போட்டுட்டு அதுக்கான ரேங்கை வந்து காமிச்சிடுவேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ணிட்டு 10:30 தான் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ நம்மளுடைய கிளாஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு என்ன நடத்தணும் அது நாளைக்கு டெஸ்ட். அப்போ நாளைக்கு நடத்துறது வந்து அதுக்கு அடுத்த நாள் டெஸ்ட் அப்படின்னா கிடையாது. முதல் நாள் ரெண்டாவது நாள் ரெண்டுமே சேர்த்து மூணாவது நாள் டெஸ்ட் வைப்பேன். அப்போ முதல் நாள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் படிச்சதை நாலாவது நாள் டெஸ்ட் எழுதுவீங்க. அப்போ டெய்லி ரிவிஷன் வந்து யாரெல்லாம் ரிவிஷன் பண்ணீங்கன்னு கேட்டு, யாரெல்லாம் ரிவிஷன் பண்ணலாம், என்ன காரணம், ஏன் பண்ணல, எப்போ பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டு உங்களை ரெகுலராக ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த டெய்லி டெஸ்ட் வச்சிருக்கோம் வந்து. அப்போ டெய்லி டெஸ்ட் எழுதும் போது என்ன ஆகும்னா எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிட்டே வரீங்க வந்து. And all over the India ஒரு ஃபெயிலியர் மாடல் வந்து ஃபாலோ பண்றாங்க ஃப்ரெண்ட். அது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த சப்ஜெக்ட் அதை படிச்சு டெஸ்ட் எழுதுங்க. ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டைம் நல்லா கிடைக்குது, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, டிஸ்ட்ராக்ஷன் இல்லை அப்படின்னும் போது என்னன்னா சிலபஸ் வந்து ஒரு 90% கவர் பண்ணிட்டு போயிடும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், ஏதாவது வந்து ஏதாவது ஒர்க் வந்துடும், இல்லை ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை, இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அந்த வாரம் அந்த சப்ஜெக்ட் வந்து அவங்க 50% கவர் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த ஃபெயிலியர் மாடல் டெஸ்ட் ஷெடியூல் என்ன பண்ணுவாங்கன்னா வாரம் வாரம் ஒரு சப்ஜெக்ட் வைப்பாங்க. அந்த வாரம் அந்த சப்ஜெக்டை கவர் பண்ணுறதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். அப்போ சிலபஸும் பெருசாக இருக்கும். அப்போ அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா முந்தின வாரம் விட்டதெல்லாம் படிப்பாங்களாம், படிக்கவே மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அந்த டெஸ்ட் ஷெடியூல் என்ன பண்ண மாட்டாங்க, அதை கவர் பண்ணவே மாட்டாங்க. அடுத்தடுத்த வாரத்தில் மொதல் வாரத்தில் ரெண்டாவது வாரத்தில் இருந்ததெல்லாம் வந்து டெஸ்ட் ஷெடியூல் இருக்குமானா இருக்காது. அப்போ வாரம் வாரம் ஒரு சப்ஜெக்ட் வந்து. ஸோ அப்போ வந்து 10 வாரத்தில் 10 சப்ஜெக்ட் 2.5 மாதம் ஓடிடும் வந்து. ஸோ அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் ஒரு மாதம் ஓடும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் மார்க். ஸோ அப்போ இந்த 2.5 மாதம் வந்து 10 வாரம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டும் தனித்தனியாக படிச்சுட்டே போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட். வந்து ரிவிஷன் டெஸ்ட் போகும்போது என்னன்னா மொதல் வாரம் படிச்சதெல்லாம் புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். திருப்பி இங்கே 50% படிச்சவங்க அங்கேயும் போய் என்ன பண்ணுவாங்க, அந்த 50% மட்டும் படிச்சுட்டு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவாங்க. எழுதிட்டு ஃபுல் மார்க் போவாங்க, எழுதுவாங்க, எழுதாம அப்படியே எக்ஸாம் போவாங்க.
அப்போ 50-50% தான் படிக்கிறதாவே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல அப்படி படிக்கும் போது என்னன்னா அகைன் அண்ட் அகைன் ப்ரிலிம்ஸ் வந்து ஃபெயில் ஆயிடும். இப்போ நம்மளுடைய மாடல் என்னன்னா உங்களை டெய்லி ரிவிஷன் பண்றதுக்காக டெய்லி டெஸ்ட் வைக்கிறோமா. ஸோ அந்த டெய்லி டெஸ்ட் அப்படின்றது மொத்தம் 80 டெஸ்ட் வந்து ப்ரிலிம்ஸ்ல வந்து எழுதுவீங்க. வந்து கிளாஸஸ் வந்து 240 ஹவர்ஸ் கிளாஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், லைவ் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸோட சேர்ந்த மாதிரி டெய்லி டெஸ்ட் அதுலேயே நான் உங்களை ரிவிஷன் பண்ண வச்சிருவேன் வந்து. அதே மாதிரி நம்ம கிளாஸ் எல்லாமே பைலிங்குலா புக் பேஸ் பண்ண கிளாஸ். உங்க கையில புக் இருக்கும், அதுதான் இங்க போர்டில் இருக்கும். அந்த புக்ல நீங்க ஒரு மீடியத்தில் வந்து படிப்பீங்க, ஆனா இங்க ரெண்டு மீடியத்தில் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும் வந்து பைலிங்குலா போட்டுருவோம். ஸோ இது வந்து most of the engineering students English மீடியமா இருப்பீங்க தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து தமிழ்ல இருந்தா பெட்டரா இருக்கும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிடும் வித் அனோடேஷனோட. ஸோ அப்போ அது வந்து உங்களுக்கு டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். டெய்லி டெஸ்ட் மூலியமா உங்களை ரிவிஷன் பண்ண வச்சிடறோம் ஒன்று. ரெண்டாவது வீக்லி டெஸ்ட் அப்படின்றது ப்ராக்டிஸ் கண்டிப்பாக வேணும். நம்மளுடைய பிளானே என்னன்னா end of the day June 15. So அன்னைக்கு சிறப்பாக பண்ணணும். ஸோ அதுக்காக ஒவ்வொரு வாரமும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு 200 கொஸ்டின் பேட்டர்ன்ல 175 + 25 நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிடுறோம். பண்ணிட்டு அதுக்கான டிஸ்கஷன் வீடியோவும் கொடுத்துரும். அப்போ கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம், அண்ட் எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃப் கொடுத்துருவோம், அண்ட் டிஸ்கஷன் பண்ணும்போது ஃபேக்கல்ட்டி எழுதுற அனோடேஷன் பிடிஎஃப் அதையும் கொடுத்துருவோம் வந்து. ஸோ அப்போ வீடியோ ஸோ எல்லா விதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு நல்லா சிறப்பாக வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றதான் டார்கெட் வந்து. ஸோ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சைடு வந்து உங்களை புஷ் பண்ணுறது அப்படின்றது தான் எங்களுடைய வேலையாக இருக்கு. வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை என்ன பண்ண போகிறேன், டெய்லி ரிவிஷன் பண்ணிக்கலாம்னு டெய்லி கேட்பேன் வந்து. ஸோ அப்படி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்காக திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் என்ன ஒரு சைல்டு மாதிரி தான். ஸோ அப்போ ஆஸ்பிரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போத் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே வந்து திருப்பி திருப்பி நான் சொல்லி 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 ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதும் போது என்ன ஆகும்னா நீங்களே அந்த கான்ஃபிடென்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க வந்து. ஸோ இப்போ கரண்ட் பேட்ச்ல போயிட்டு இருக்கவங்க வந்து ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் டெய்லி நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் போட்டு நான் அடுத்த நாள் வந்து பிளான் வந்து ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுறேன், டெய்லி இப்போ ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த சப்ஜெக்ட் மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. ஸோ அந்த இதை வந்து நான் கொண்டு வந்துருவேன். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது உறுதி. ஸோ அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த சப்ஜெக்டே மொத்தமாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணி ஒரு டெஸ்ட் ஒரு கிளாஸ் போட்டுருவேன். கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் எழுதுவீங்க, அப்புறம் ஃபுல் மார்க் எழுதிட்டு போவீங்க. எந்த ஒரு சலனமும் இல்லாமல் எக்ஸாம் எல்லாம் போய் உட்காந்து சூப்பராக எக்ஸாம் எழுதி ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறோம். அடுத்து திருப்பி பேக் டு என்ன மெயின்ஸ் நம்ம ஆரம்பிச்சோம் இங்கே விட்டோம்ல அதை திருப்பி அங்கே வரும். ஸோ மெயின்ஸ் அங்கே போகும்போது என்ன பண்ணணும்னா இப்போ ஆன்சருக்கு பேஸ் பண்ணி இப்போ டெஸ்ட் எழுதுவீங்க. அங்கே வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்பாட் டெஸ்ட். அப்போ ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஏற்கனவே இங்கே நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி 250 ஹவர்ஸ் கிளாஸ் வீடியோஸ் இருக்கு. ஸோ அட்டன் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்ணிருப்பீங்களா, அதை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. ப்ரெசன்டேஷன் அதெல்லாம் இங்கேயே நம்ம இம்ப்ரூவ் பண்ணி எல்லாம் ஆல்ரெடி ரெடியாக வச்சிருப்பீங்க. இன்ட்ரடக்ஷன் எப்படி கொடுக்கணும், கன்க்ளூஷன் எப்படி கொடுக்கணும், பாடி எப்படி இருக்கணும், சப்ஹெட்டிங் எப்படி போடணும், டயக்ராம் எப்படி போடணும், எல்லாமே A to Z இங்கே கரெக்ட் பண்ணி ரெடியாக வச்சிரும். நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நம்ம வேலையை என்னன்னா நல்லா ரிவிஷன் பண்ணுறது, சூப்பராக எக்ஸாம் எழுதுறது, அப்படியே செதுக்கி வைக்கிறது வந்து அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஆன்சர் பேப்பர் வந்து மாற்றணும் அப்படின்றதா நம்மளுடைய டார்கெட். ஸோ அப்போ மெயின்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட் டெஸ்ட் வந்து இங்கே எழுதுவீங்க. ஸோ அகைன் அங்கே வந்து என்னன்னா 200+ ஹவர்ஸ் கிளாஸ் இருக்கும். இங்கே எப்படி இருக்கும்னா டெய்லி டெஸ்ட் நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ வந்து, வீக்லி டெஸ்ட் வந்து நீங்கள் டெஸ்ட் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கான வீடியோ அது வந்து கொடுத்துரும் வந்து, ப்ளஸ் ஆன்சர் கீயும் கொடுத்துரும் வந்து, ப்ளஸ் டெய்லி டெஸ்ட் வந்து 36 அண்ட் வீக்லி டெஸ்ட் வந்து 9 அண்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேப்பர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அண்ட் ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்றது ரெண்டு வந்து. ஸோ இப்போ இந்த பேட்டர்னை நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு ஒன்று வந்து ப்ரிலிம்ஸ் கண்டிப்பாக கிளியர் பண்ணிவிடுவீங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே வேண்டியதில்லை வந்து. அண்ட் மெயின்ஸில் நீங்கள் 750 மார்க்ஸ் மேக்ஸிமம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது வந்து காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து காரணமாக இருக்கும், நம்ம ஜனவரி 1 பேட்ச் வந்து. So at the same time வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, சரி நீ குரூப் 1 ட்ரை பண்ணுற வேகன்சி கம்மியாக இருக்குது, ஆனால் அந்த குரூப் 2 2A exams அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதில் வேகன்சி வந்து அதிகமாக இருக்குது, ஏன் அதை ஏன் எழுதக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள வந்து சொல்லுவாங்க வந்து. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டர் தான், டிஎஸ்பி தான் அப்படின்னு நீங்கள் உறுதியோடு இருப்பீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் எப்படி உங்கள் பேரண்ட்ஸ் யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நானும் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கான ஒரு பேக்கப் பிளான் அப்படின்றதையும் நான் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ என்னுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் போய் கண்டிப்பாக உட்காரணும் வந்து, அது நீங்கள் ஆசைப்பட்ட சர்வீஸ் அடையணும். ஸோ அதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் என்ன பார்க்கணும் அப்படின்னா குரூப் 2 2A exam பார்க்கணும் ஃப்ரெண்ட். ஸோ அப்போ group 2 2A exam prelims exam September மாதம் நடக்க போது அதுவும் பிளானர்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு பிளானை போட்டுடலாமா? ஸோ அப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்களுக்கு லாங்குவேஜ் புக், நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் English book, Tamil medium Tamil book வந்து கொடுத்துரும் ஒன்று. அதுக்கான கிளாஸஸ் வந்து ஒன்றும் இல்லை, டெய்லி ஒரு மணி நேரம் தான், ஒரு 100 டேஸ் போகும். ஸோ அப்போ 100 ஹவர்ஸ் கிளாஸ் அப்படின்றது அதுக்குன்னு, ஏன்னா 100 கேள்வி 100க்கு 100 உங்களை போட வைக்கணும் அப்படின்றதுனால ஸோ அது வந்து எம்பிசி பேட்ச் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கிளாஸஸ் கொடுத்துரும் அண்ட் புக்ஸ் ப்ரொவைட் பண்ணோம். அண்ட் ஈவன் டெஸ்ட் அப்படின்றது அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aக்கான டெஸ்ட் சீரிஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துரும். ஸோ இது மூலியமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குரூப் 1 எக்ஸாம் நீங்கள் எழுதி ப்ரிலிம்ஸ் எழுதி கிளியர் பண்ணி டெஃபினட்டாக, அண்ட் குரூப் 2 2Aவோட ப்ரிலிம்ஸும் உங்களை கிளியர் பண்ணி உங்களை தயார்படுத்துறது அப்படின்றதான். ஸோ அப்போ குரூப் 1லையும் சர்வீஸ் ஆகணும், நீங்கள் குரூப் 2 2Aலையும் சர்வீஸ் ஆகணும். பட் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறது குரூப் 1 சர்வீஸ் தான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ இந்த பேக்கப் பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனலாக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் புக்ஸ் கொடுத்துருவோம் அண்ட் லாங்குவேஜ்க்கான கிளாஸஸ் கொடுத்துரும், புக் பேஸ் கிளாஸஸ் தான் ஆப்வியஸ்லி. அதுக்கப்புறம் டெஸ்ட் அப்படின்றது அது அடிஷனலாக ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து 9360533992 or 9445703992 அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களுக்கான கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. டீட்டெயில்டு ஷெடியூல் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம் வந்து. ஸோ நம்மளுடைய அந்த MPCM batch அந்த மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அப்படின்றதுல மெயின்ஸ்க்கான daily test, weekly test and அது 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 அந்த பிளான் வந்து டோட்டலாகவே ஷெடியூல் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க எப்பப்போ நடக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ப்ரிலிம்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்றது அதுக்கான ஷெடியூல் கொடுத்துருவாங்க. அண்ட் மெயின்ஸ் ஸ்பாட் டெஸ்ட் நீங்கள் எப்போ எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷெடியூலும் போட்டு இப்போ நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா, ஜூன் மாதம் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜூலைலேருந்து நம்ம திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான ஸ்பாட் டெஸ்ட் எழுதுறதுக்கு நம்ம தயாராயிரும் வந்து. ஸோ அப்போ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வந்து இந்த 3 மாசத்துல வந்து ஃபுல்லாகவே உங்க ஃபுல் ஃபிளெஜாக தயார் பண்ணிட்டு அக்டோபர்லேயே நம்ம ரெடி ஆயிடுவோம். பட் tnpsc இந்த வருஷம் டிசம்பர்ல எக்ஸாம் நடத்தினாலும் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பரா டிசம்பரா இருக்கலாம், மேபி அக்டோபர்ல எக்ஸாம் வச்சாலும் நீங்க அதுக்கு தயாரா இருப்பீங்க அப்படின்றதான் இதுல நம்ம சொல்ல வர்றது வந்து. இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா நீங்க tnpsc group 1 எக்ஸாமினேஷன்ல நீங்க ஆசைப்பட்ட அந்த டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி அப்படின்றது அடையிறது உறுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.